வஜிர அபயவர்த்தன அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கார். ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கைது செய்யப்படுகின்ற பொழுது அந்த இடத்துல மின் தடை ஏற்பட்டிருக்கின்றது. இதுவே அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்படலாம் அல்லது அவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்கலாம் என்கின்ற ஒரு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஊழல் சார் விடயத்தில் கைது செய்யப்பட்டிருந்தாலும் தென்னிலங்கை மக்களுடைய பார்வையில் பார்க்கின்ற பொழுது விடுதலை புலிகள் அமைப்பினரை தோற்கடிப்பதற்கு பாடுபட்டவர் சுமந்திரன் ஏன் இப்படி பேசுகிறாருன்னு தெரியல. ஒன்று அவர் நாட்டில் இருக்கிறாரா இல்லை ரணில் விக்ரமசிங்க வடக்கில் இருக்கிறாரா இல்லை ரணில் விக்ரமசிங்கோட வீட்டில் இருக்கிறாரான்னு கூட தெரியல. டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் அவரை சந்திச்சிருந்தார். அவை இப்படி தொடர் சந்திப்புகளால் வந்து ஏதோ வளமையாக நடக்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு தான் பெற வேண்டிய தேவைப்பாடு ரணில் விக்ரமசிங்கவுக்கு இருக்கிற காரணத்தினால அவர் ஒருத்தரும் சந்திக்க வேண்டாம். இப்போதைக்கு அந்த சந்திப்புகளை கொஞ்சம் குறைச்சு கொள்ளுங்க. சர்வதேச அளவில் ஒரு ஊடக பேசுபொருள் அல்லது ஊடகங்களுக்கு ஒரு தீனி போடுகின்ற செய்தியாக ரணில் விக்ரமசிங்கனுடைய செய்தி மாறி இருக்கு. சர்வதேசங்களில் அழுத்தமும் இப்போ அதிகரிச்சிருக்கு இலங்கை மத்தியில். குறிப்பாக ஜூலி சாங் அவர்கள் அவருடைய பாதிரியார் அவருடைய மனைவியார்கிட்ட கேட்டு தெரிந்து கொண்டிருக்கிறார். கைது அவர் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டதற்கான காரணம் வந்து சர்வதேச நாடுகளுடைய அழுத்தமும்.
21ஆம் ஆண்டு யாழ் நூலகத்தை எரித்து சாம்பலாக்கி 97,000 புத்தகங்களை கொளுத்திய பாவித்தனமான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்ற பொழுது அன்றும் கூட அமைச்சராகவும் அது மாத்திரமல்ல அந்த நூலகத்தை எரிப்பின் பார்வையாளராகவும் இருந்திருக்கின்றார். அந்த பிரச்சனைக்கு எதிராகவும் அவரை தண்டிக்கப்பட்டிருக்க வேண்டும். நாங்கள் சுமந்திரன் ஐயாவிடம் மிக தெளிவாக உருவடைத்து கேட்கின்றோம், நீங்கள் ரணில் விக்ரமசிங்காவின் வீட்டில் இருந்து கொண்டா இந்த பேச்சை செய். நாலாம் மாடிக்கு பூசா முகாமில் வெட்டி கால் கைகளை உடைத்து நொறுக்குகின்ற பொழுது அந்த நேரத்தில் தமிழ் இளைஞர்கள் எத்தனை பேர் கெஞ்சி இருப்பார்கள், அஞ்சி இருப்பார்கள். இந்த ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் விஸ்கி அடித்து கொண்டு சித்திரவதை செய்வதை பார்த்து ரசித்த மிருகத்தனமான மனிதன்.
Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கிறது வந்து ரணில் விக்ரமசிங்கனுடைய கைது. இது இன்றைய தினம் மட்டுமல்ல, இந்த கிழமையில் ஒரு மிகப்பெரிய செய்தி பொருளாக மாறியிருக்கின்றது ரணில் விக்ரமசிங்கனுடைய இந்த விளக்கமறியல். இதில் பல சர்ச்சைகளும் மற்றும் இப்படி இருக்கலாம் என்கின்ற ஊகங்களும் கொஞ்சம் வெளியாகி கொண்டே இருக்கின்றன. குறிப்பாக வஜிர அபயவர்த்தன அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கார். ரெண்டு பார்த்தீங்கன்னா, ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கைது செய்யப்படுகின்ற பொழுது அந்த இடத்துல மின் தடை ஏற்பட்டிருக்கின்றது. இதுவே அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்படலாம் அல்லது அவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்கலாம் என்கின்ற ஒரு விடயமாகத்தான் எண்ண தோன்றுறது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த நீதிபதிகள் வந்து மரண தண்டனை கொடுக்கின்ற பொழுது, யாராவது ஒருவருக்கு மரண தண்டனை கொடுக்கின்ற பொழுது மின்னை துண்டிச்சு விட்டு இந்த நீதிமன்றத்தில் இருக்கிற மின் விளக்குகள் எல்லாம் அணைச்சிட்டு மெழுதிரி கொளுத்தி வைத்துத்தான், மெழுதிரி ஏற்றித்தான் இந்த மரண தண்டனை தீர்ப்பை வழங்குவார்கள் என்கின்ற ஒரு வழமை ஒன்று இருக்கின்றது. ஆகவே இந்த மின்தடை வந்ததிலிருந்து ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் பயந்திருப்பார், தனக்கான மரண தண்டனை விதிக்கப்படுமோ என்கின்ற ஒரு பயத்தில் தான் அவருக்கு இந்த உடல்நல குறைபாடும் ஏற்பட்டிருக்கலாம். ஆகவே அவருடைய இந்த நிலைமைக்கு காரணம் அந்த மின்தடையாக இருக்கலாம், இது திட்டமிட்டு கூட செய்யப்பட்டிருக்கலாம் என்கின்ற பொருள்பட அவர் சொல்லியிருக்கின்றார். ஆகவே இந்த ரணில் விக்ரமசிங்கே அவருடைய இந்த கைது பெரும்பாலும் பலராலையும் விமர்சிக்கப்படுகின்றது. காரணம் என்னென்றால், ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்படக்கூடாது என்பது அல்ல நோக்கம். ரணில் விக்ரமசிங்கனுடைய கைதுக்கும் இந்த கைது பின்னணி குற்றச்சாட்டிய பின்னணி குற்றஞ்சாட்டப்பட்ட பின்னணிக்கும் ஒரு மிகச்சிறிய அளவிலான காரணம் தான் இருக்கின்றது கைது செய்யறதுக்காக. அதையும் விட எத்தனையோ பெரிய ஊழல்களும் எத்தனையோ பெரிய படுகொலை சம்பவங்களையும் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார் என்கின்ற விதத்தில் பேசப்படுகின்றது. குறிப்பாக கணேசலிங்கம், பேராசிரியர் கணேசலிங்கம் அவர்கள் பேசுகின்ற பொழுது கூட ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் ஊழல் சார் விடயத்தில் கைது செய்யப்பட்டிருந்தாலும் தென்னிலங்கை மக்களுடைய பார்வையில் பார்க்கின்ற பொழுது விடுதலை புலிகள் அமைப்பினரை தோற்கடிப்பதற்கு பாடுபட்டவர், சில விஷயங்களில் சில உந்துதல்களை கொடுத்தவர் என்கின்ற வகையில் அவரை வந்து தென்னிலங்கை மக்களுடைய பார்வை, அவர் சொல்றது அந்த பார்வையில் அவர்கள் பார்க்கின்றார்கள். ஆகவே அவரை கைது செய்தது வந்து ஒரு மிகப்பெரிய விடயமாக இந்த தென்னிலங்கை அரசியலில் பார்க்கப்படலாம் என்கின்ற பொருளில் யார் சொல்லியிருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா பேராசிரியர் கணேசலிங்கம் அவர்கள். இவர் சொல்கிறத வச்சு பார்க்கின்ற பொழுதே இந்த ரணில் விக்ரமசிங்கவனுடைய கைது என்பது வந்து பலரும் எதிர்பார்த்திராத ஒன்று. ஏனெண்டா அவர் ஏதோ ஒரு பல சின்ன சின்ன விடயத்திலோ பெரிய விடயத்திலோ கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்றாலும் கூட ரணில் விக்ரமசிங்கோட கைது எதிர்பார்க்கப்படாத ஒன்று. ஏனென்றால் எல்லோருமே இந்த அரசியல் புத்திஜீவிகள் என்ற வரிசையில் இலங்கையில் மிக பிரதானமான ஒரு இடத்தை யாரு கொடுத்திருக்கிறார்கள் பார்த்தீங்கன்னா ரணில் விக்ரமசிங்கே அவர்கள். ஒன்று வந்து அரசியல் ரீதியான இந்த கைதுகளில் கழுவுற மீனில் நழுவுற மீன் மாதிரி இவ்வளவு காலமும் வந்து சந்திரிகா காலத்திலேருந்து தப்பித்து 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 வந்திருக்கின்றார். இனி வரும் காலங்களிலையும் அவர் பிடிபட மாட்டார். அல்லது கொஞ்சம் அரசியல் ஞானம் அல்லது இந்த அரசியல்களில் இருந்து இந்த கைது அரசியலிருந்து கொஞ்சம் விலகிச் செல்ற பாங்கு அவர்கிட்ட இருக்கு என்கிற விமர்சனம் முன்வைக்கப்படுகின்றது. குறிப்பாக மத்திய வங்கி பிணை முறி வழக்கு இவ்வளவு காலமாக இழுபட்டு கொண்டிருக்கின்றது அர்ச்சுன மகேந்திர இல்லாமல். இப்போ அண்மையில கூட அர்ச்சுன மகேந்திரா அவர்களுக்கான அடுத்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. வெளிநாட்டில் எங்கிருந்தாலும் கொண்டு வரதுக்கு அது எந்த அளவுக்கு சாத்தியப்படும் என்று தெரியல. ஆக முதல் பிடியான பிறப்பிக்கப்பட்டது, இப்போ அண்மையில பிடியான பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அர்ச்சுன மகேந்திர அவர்கள் இங்கே வந்தார் ரணில் விக்ரமசிங்கே ஒரு சிக்கல் இருக்குது. ஆனால் வராமல் இருப்பதற்கான மிக பிரதானமான காரணம் அங்கே அவருக்கு ஒரு உயர் பதவி கிடைச்சிருக்கிறது. அதுவும் இவர்களுடைய அரசியல் காய் நகர்த்தலாக இருக்கலாம். இந்த இவர்களுடைய அதாவது வந்து ரணில் விக்ரமசிங்கனுடைய அரசியல் பின்புலத்தில் இருக்கிறவருடைய ஐக்கிய தேசிய கட்சியினுடைய காய் நகர்த்தலாக இருக்கலாம் என்று கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ரணில் விக்ரமசிங்கனுடைய அந்த அந்த அரசியல் நகர்வுகள் அல்லது அரசியல் ஞானம் அதிகமாக இருப்பதால் அது அவருடைய கைதை வந்து எதிர்பார்த்திராத ஒன்று. ஆனால் இது சின்ன விஷயத்துக்கு தான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்றும் சொல்லப்படுகிறது. அந்த விஷயத்தை தான் சுமந்திரன் அவர்களும் சொல்லியிருந்தார். ரணில் விக்ரமசிங்கருடைய கைது என்பது வந்து அவர் கைது செய்ய பின்னணி வந்து ஒரு தவறான பின்னணி. அது மட்டும் இல்லாமல் முன்னாள் ஜனாதிபதிகளை இப்படி எடுத்த வீச்சில் கை செய்கிறதுன்றதும் ஒரு ஒரு உண்மையிலேயே ஒரு ஒரு அரசியல் ரீதியான ஒரு பின்னடைவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது என்று சுமந்திரன் மட்டுமல்ல, சஜித் பிரேமதாஸ் அவர்கள் கூட சொல்லியிருந்தார். முன்னைய காலகட்டங்களில் பல மேடைகளை கடுமையாக ரணில் விக்ரமசிங்கே விமர்சித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா சஜித் பிரேமதாஸ். குறிப்பாக அண்மையில் இந்த நாடு இந்த பொருளாதார ரீதியான பின்னடைவை சந்திச்சிருந்த காரணத்தில் ரணில் விக்ரமசிங்கனுடைய செயற்திட்டங்கள் குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க செய்த சில விஷயங்கள் சம்பந்தமாக விமர்சனத்தை முன்வச்ச சஜித் பிரேமதாஸ் எதிர்க்கட்சி தலைவர். அவரே இப்போ எதிரணிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த கைதுக்கு எதிராக போராடணும் என்ற பொருள்பட பேசியிருந்தார். சரி, அதே மாதிரி மஹிந்த ராஜபக்ச என்ன விஷயத்தை சொல்லியிருக்கிறாருண்டா, அரசியல் பழிவாங்கல் இனி வரும் காலங்களில் இது வெகுவாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தேசிய மக்கள் சக்தியின் அரசியல் பழிவாங்கலாகத்தான் ரணில் விக்ரமசிங்கனுடைய கைதை நாங்கள் பார்க்கணும். அப்போ இப்படி தொடர்ந்துமே ஒவ்வொரு பேரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைச்சு கொண்டிருக்கின்ற பின்னணியில் இதற்கு தேசிய மக்கள் சக்தி எந்த ஒரு பதிலையும் வழங்க இல்லை என்கின்ற விமர்சனம் மேற்கொள்ளப்பட்டிருந்த இந்த தேசிய மக்கள் சக்தி ஏன் பதில் சொல்லுதில்லை, இதுக்கு இந்த கைதுக்கான காரணம் வந்து ஒரு சின்ன காரணம்ன்றதுக்கு இன்னுமே பதில் சொல்ல இல்லை என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்ற அந்த நேரத்தில் வந்து சுமந்திரன் மேலான விமர்சனத்தை பிமல் ரத்நாயக் அவர்கள் முன்வைத்திருக்கிறார். அவைத்தலைவர் பிமல் ரத்நாயக் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், சுமந்திரன் ஏன் இப்படி பேசுகிறாருன்னு தெரியல. ஒன்று அவர் நாட்டில் இருக்கிறாரா இல்லை ரணில் விக்ரமசிங்கே வடக்கில் இருக்கிறாரா இல்லை ரணில் விக்ரமசிங்கோட வீட்டில் இருக்கிறாரான்னு கூட தெரியல. அந்த அளவுக்கு ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கான ஆதரவை தெரிவித்து வருகின்றார். அவர் செய்த படுகொலைகள் ஏதாரம், அவர் செய்த ஊழல்கள் ஏராளம். இது எல்லாத்துக்குமே வடக்கில் இருந்து கொண்டு சுமந்திரன் அவர்கள் ஏன் இப்படி இந்த கைதை பற்றி விமர்சிக்கின்றார் என்று தெரியல. நாங்கள் எங்களுடைய அபிவிருத்தி திட்டங்களே வடக்கில் இருந்தால் மேற்கொள்ள மட்டும் ஜோதிச்சோன்னு இருக்கிறோம். அந்த அளவுக்கு வடக்கை நேசிக்கிறோம் என்ற பொருள்பட பிமல் ரத்நாயக் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இது அவர்களுடைய அரசியல் என்றது அப்பால் சுமந்திரன் அவர்கள் முன்னே காலகட்டங்களில் ரணில் விக்ரமசிங்கே நல்லாட்சி காலத்தில் இருந்து ரணில் விக்ரமசிங்கே சார்பான நிலைப்பாடுகள் எடுத்து வந்தவர். அவருக்கான விமர்சனத்தில் சொல்லுகின்ற பொழுது கூட அண்மையில் கூட சொல்லியிருந்தார்கள், ஒரு அரசியல்வாதி ஒருவர் ரணில் விக்ரமசிங்கே அவருடைய கோப்புகளை தூக்கிக்கொண்டு திரிந்தவர் என்கின்ற பொருள்பட அவருக்கான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. சரி, இது இவ்வாறு இருந்தாலும் ஏன் இந்த தமிழ் அரசியல்வாதிகள் பெரும்பாலும் ஸ்ரீதரன் அவர்கள் கூட அண்மையில் பேசுகின்ற பொழுது இந்த கைதுக்கான விமர்சனத்தை முன்வைக்கல, ஏதோ ஒரு வகையில் கைது நியாயமானது என்ற பொருள்பட பேசியிருந்தார். இனி வருங்காலங்களில் பலர் கைது செய்யப்படலாம் என்ற பொருள்பட குற்றமிழைத்தவர்களுக்கான தண்டனை கட்டாயம் கிடைக்கும், அதுதான் ரணில் விக்ரமசிங்கனுடைய அதற்கு ஒரு உதாரணம் தான் ரணில் விக்ரமசிங்கனுடைய கைது என்று ஸ்ரீதரன் அவர்கள் பேசியிருந்தார். சுமந்திரன் அவர்கள் ஆதரவு கிட்டத்தட்ட ஆதரவு தெரிவிக்கும் முகமாக சுமந்திரன் அவர்கள் தன்னுடைய கருத்தியலை முன்வைத்திருக்கின்றார். ஆக ஏன் இப்படியான தமிழ் அரசியல் பரப்பிலையும் ரணில் விக்ரமசிங்கனுடைய ஒரு கைது வந்து ஒரு மிக பூதாகரமாக படித்திருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். அது இவ்வாறு இருக்க ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்டாரா அல்லது வீட்டில் இருக்கிறாரா என்று கூட தெரியாத அளவுக்கு அவர்களுடைய சந்திப்புகள் அதிகமாக இருக்கின்ற விமர்சனமும் முன்வைக்கப்படுகின்றது. மஹிந்த ராஜபக்ச அவர்கள் சந்திச்சிருந்தார். இன்றைய தினம் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் அவரை சந்திச்சிருந்தார். ஆகவே இப்படி தொடர் சந்திப்புகளால் வந்து ஏதோ வழமையாக நடக்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு தான். குறிப்பாக அவர் வைத்தியசாலையில் இருக்கிறதால தான் இந்த சந்திப்புகள் நிகழ்தோன்ற கேள்வியும் எழுது. ஆனால் மஹிந்த ராஜபக்ச நேரில் சிறைச்சாலையில் இருக்க சந்திச்சார் என்றும் அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுது. சரி, இது இவ்வாறு இருக்க இன்றைய தினம் வைத்தியசாலையில் நிர்வாகம் வந்து ஒரு கருத்தியலை முன்வைத்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரணில் விக்ரமசிங்கவை இனி சந்திக்கக்கூடாது ஒருவரும். ஏனென்று பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து சட்ட ரீதியான காரணங்கள் இல்லை. அவருடைய உடல்நல குறைபாடு கொஞ்சம் மோசமாக இருக்குது. அவர் கொஞ்சம் ஓய்வு பெறக்கூடிய தேவைப்பாடு அவருக்கு இருக்கின்றது. ஓய்வு பெற வேண்டிய தேவைப்பாடு ரணில் விக்ரமசிங்கவுக்கு இருக்கிற காரணத்தினால அவர் ஒருத்தரும் சந்திக்க வேண்டாம், இப்போதைக்கு அந்த சந்திப்புகளை கொஞ்சம் குறைச்சு கொள்ளுங்கோ என்று யார் சொல்லியிருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா வைத்தியசாலை நிர்வாகம். சரி, இது பாரு கேட்க வந்து இப்படியான கருத்தியல்கள் தொடர்ந்து நான் சொன்ன மாதிரி தமிழ் அரசியல் பரப்பிலையும் ரணில் விக்ரமசிங்கனுடைய கைது வந்து பேசுபொருளாக மாறியிருக்கின்றது என்றுட்டு வெறுமனே இலங்கைக்கு மட்டும் சுருக்கிட்டு கடந்து போக முடியாது. ஏண்டா சர்வதேச ஊடகங்கள் பெரும்பாலும் இந்த சிறை கைதுகளை வந்து ஒளிபரப்புறது அல்லது பிரசுரிக்கிறது, வேறு நாட்டில் இருக்கிற சிறை கைதுகளை வந்து பிரசுரிக்கிறது வந்து பெரிய அளவில் அவர் ஒரு பெரிய ஒரு ஆளாக இருந்தால் தான் பிரசுரிப்பார்கள். அவர் நல்லவரோ கெட்டவரோ அல்லது அவர் தவறு செஞ்சிருக்கிறாரோ சரி செஞ்சிருக்கிறாரோ அது வேறு விஷயம். ஆனால் அவர் ஒரு பேசப்படுகின்ற ஒரு நபராக இருந்தால்தான் அதை பிரசுரிக்கப்படும். அந்த வகையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கனுடைய கைதில் பெரும்பாலும் மத்திய கிழக்கில் இருக்கிற ஊடகங்கள், இந்திய ஊடகங்கள், வெறுமனே தென்னிந்திய ஊடகங்கள் மட்டுமல்ல, இந்திய ஊடகங்கள், அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க ஊடகங்கள், ஐரோப்பிய ஊடகங்கள் என்று சர்வதேச அளவில் ஒரு ஊடக பேசுபொருள் அல்லது ஊடகங்களுக்கு ஒரு தீனி போடுகின்ற செய்தியாக ரணில் விக்ரமசிங்கனுடைய செய்தி மாறி இருக்கின்றது. ஏன் மாலைதீவினுடைய முன்னாள் ஜனாதிபதி கூட ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் பிணையில விடுவிக்கப்படலாம் என்று தான் நம்புவதாகவும் தெரிவித்திருந்தார். அந்த அளவுக்கு சர்வதேச பேசுபொருள், சர்வதேச ஊடகங்கள் என்ற பொருளடக்கம் எல்லாத்துலேயுமே இந்த ரணில் விக்ரமசிங்கனுடைய கைது இருக்கிறது வந்து இது வந்து பிரமண ரணில் விக்ரமசிங்கை பெருமைப்படுத்துவதற்கான காணொலி அல்ல. ஆனால் இலங்கையினுடைய ஒருவருடைய கைது இந்த அளவுக்கு பேசப்படுகின்றது என்றால், இதுவே ரணில் விக்ரமசிங்கே மிகப்பெரிய வழக்கில் கைதாகி இருந்தார் என்றால் அவர் எந்த அளவுக்கு பேசப்பட்டிருப்பார் என்றதுதான் ஒரு பெரிய கேள்வி. இப்படியாக சர்வதேச ஊடகங்கள் ஒரு பேசுபொருளாக இருந்த நபர், அது மட்டுமில்லை கைது செய்யப்பட்டிருக்கிறது வந்து சர்வதேசங்களில் அழுத்தமும் இப்போ அதிகரிச்சிருக்கு இலங்கை மத்தியில். குறிப்பாக ஜூலி சாங் அவர்கள் அவருடைய பாதிரியார் அவருடைய மனைவியார்கிட்ட கேட்டு தெரிந்து கொண்டிருக்கிறார் அவருடைய உடல்நிலை சம்பந்தமாக. அது மட்டும் இல்லாமல் மாலத்தீவினுடைய முன்னாள் ஜனாதிபதி இலங்கை இந்தியாவினுடைய தரப்பிலிருந்து கொஞ்சம் அரசியல் வட்டாரங்களில் அழுத்தங்களும் பிரயோகிக்கப்படுவதாக கூறப்படுகின்றது. ஏனென்றால் ரணில் விக்ரமசிங்கனுடைய கைது இந்த இலங்கை இந்தியாவினுடைய உறவை முறிப்பதற்கான ஒரு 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 விடயமாக அமையலாம் என்றும் அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகின்றது. ஆக இப்போ ரணில் விக்ரமசிங்கனுடைய கைது அவர் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டதற்கான காரணம் வந்து சர்வதேச நாடுகளுடைய அழுத்தமோ என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்ற அதே சூழ்நிலையில் இப்போ வசந்த முதலிகே அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கார். ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்ட சம்பந்தமாக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், ஆனால் அவர் கைது செய்யப்பட்டதற்கான காரணம் போதுமானதாக இல்லை. இது தவிர அவர் நிறைய குற்றச்சாட்டுகளில் தொடர்பட்டிருக்கின்றார். ஆகவே அது சம்பந்தமாகவும் விசாரிக்க வேண்டும் என்கின்ற பொருள்பட பேசப்பட்டிருந்தது. சரி, அது இவ்வாறு இருக்க இனி இந்த எதிர்கட்சிகள் வந்து ஒரு கூட்டணியாக அமைந்து தாங்கள் இதற்கு எதிராக போராட போன்றோம் என்கின்ற விஷயமெல்லாம் சொல்லியிருந்தார்கள். அதே மாதிரி முன்னாள் ஜனாதிபதிகளுடைய ஊடக சந்திப்பு நடந்த ரணில் விக்ரமசிங்கனுடைய கைதுக்கு எதிராக. சரி, இப்படி இருக்க இப்படி துள்ளுபவர்கள், வசந்த முதலிகே சொல்லுகின்றார், இப்படி எதிரணியிலிருந்து துள்ளுபவர்களும் அவர்களுக்கான ஒரு பாடமும் வருங்காலங்களில் போட்டப்படலாம் என்கிற பொருள்பட வசந்த முதலிகே அவர்கள் ஒரு ஊடக சந்தி பேரணி ஒன்றை முடிச்சுட்டு வந்து கண்டியில் ஒரு ஊடக சந்திப்பை வச்சு அந்த சந்திப்பில் சொல்லியிருக்கிறார். சரி, இது இவ்வாறு இருக்க வடக்கு கிழக்கு அரசியல் சம்பந்தமாக அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் பேசுகின்ற பொழுது அபிவிருத்தி திட்டங்கள் சம்பந்தமாக பேசிட்டு ரணில் விக்ரமசிங்க கைது தொடர்பாக பேசுகின்ற பொழுது வடக்கில் இருக்கிற சில அரசியல்வாதிகளுக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வந்தது போலான ஒரு வசந்த காலம் வரும் என்ற பொருள்பட அவர் பேசியிருக்கிறார். கிட்டத்தட்ட விமர்சனம் மாதிரி தான் ரணில் விக்ரமசிங்கனுடைய கைது போன்று வடக்கில் இருக்கிற அரசியல்வாதிகளுடைய கைதும் இடம்பெறும். யார் என்று குறிப்பிடப்படையில் இருக்கலாம். குறிப்பாக டக்ளஸ் சிவானந்தா மேலே குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது EPDP தரப்பிலிருந்து. ஆகவே அவர்களுடைய கைது என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் அவர் உறுதிப்பட தெரிவிக்கவில்லை. ஆகவே இந்த ஊடக சந்திப்பில் பல விஷயங்களை சொல்லியிருக்கிறார். இந்த கைது நாங்கள் இனி என்னென்ன நடவடிக்கைகள் எடுப்போம் என்பதற்கான ஒரு படியாக இருக்கும் என்ற பொருள்படவும் அவர் பேசியிருந்தார். அது தொடர்பான காணொலியை நான் அதோடு நினைக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்கள்.
பெரிய பெரிய குற்றங்கள் இருக்கின்ற பொழுது ஒரு சிறிய குற்றத்துக்காக கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்று. உண்மையில் இந்த ரணில் விக்ரமசிங்கா என்பவர் 1977ஆம் ஆண்டு பாராளுமன்றத்துக்கு வந்தார்கள். பாராளுமன்றத்துக்கு வந்ததுன்னு 1978ஆம் ஆண்டு நாட்டில் இனக்கலவரத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக நாட்டில் இருக்கின்ற பல்லாயிரக்கணக்கான மக்கள் காணாமலாக்கப்பட்டார்கள், கொல்லப்பட்டார்கள். அந்த படுகொலைக்கு எதிராக இவர் அன்றையே நீதிமன்றத்தில் நிறுத்தி விசாரிக்கப்பட்டிருக்க வேண்டும். அதன் பிறகு எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், 1979ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இந்த நாட்டில் அவசரகால சட்டம், பயங்கரவாத தடுப்பு சட்டங்களை கொண்டு வந்து அதன் மூலமாக அடக்குமுறைகளை கட்டவிழ்த்து விடுகின்ற நிலைமை ஏற்பட்டது. அப்போ அந்த நிலைமையின் பொழுது அன்றைக்கும் கூட கேபினட் அமைச்சராக இருந்தவர் ரணில் விக்ரமசிங்கா.
அப்போ அந்த சட்டத்தின் கீழ் பல்லாயிரக்கணக்கான மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள், சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டார்கள். அது தொடர்பாகவும் விசாரிக்கப்பட்டிருக்க வேண்டும், தண்டிக்கப்பட்டிருக்க வேண்டும். அதன் பிறகு 1981ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி சபை தேர்தல், அப்போ அந்த தேர்தல் மோசடி தொடர்பாக அன்றைய காலகட்டங்களில் இருந்த தேர்தல் ஆணையாளரே மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார், மிகவும் இலங்கை வரலாற்றில் ஏற்பட்ட மோசமான தேர்தல், மோசடியான தேர்தல் என்று. அந்த தேர்தலை நடத்தியவர்கள் வேறு யாருமல்ல, அன்றைய ரணில் விக்ரமசிங்கா உள்ளிட்ட அவருடைய அரசாங்கம். அதிலும் அவரை விசாரிக்கப்பட்டிருக்க வேண்டும். அதன் பிறகு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், 81ஆம் ஆண்டு யாழ் நூலகத்தை எரித்து சாம்பலாக்கி 97,000 புத்தகங்களை கொளுத்திய பாவித்தனமான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்ற பொழுது அன்றும் கூட அமைச்சராகவும் அது மாத்திரமல்ல, அந்த நூலகத்தை எரிப்பின் பார்வையாளராகவும் இருந்திருக்கின்றார். அந்த பிரச்சனைக்கு எதிராகவும் அவரை தண்டிக்கப்பட்டிருக்க வேண்டும், விசாரிக்கப்பட்டிருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, அதன் பிறகு ஏற்பட்ட 83ஆம் ஆண்டு ஜூலை இனக்கலவரத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட, கருப்பு ஜூலை எடுத்துக்கொண்டாலும் கூட பல்லாயிரக்கணக்கான மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள், ஆயிரக்கணக்கான பெண்கள் மானபங்கப்படுத்தப்பட்டார்கள். அவர்கள் ஒரு சிலருடைய உயிர்கள், அதாவது உயிரோடு தீயில் போட்டு கொளுத்தப்பட்டது. அந்த நேரத்தில் அவர்கள் எவ்வாறான வேதனை அனுபவித்திருப்பார்கள். அந்த நிலைமைகளுக்கு எதிராக அவர் விசாரிக்கப்பட்டிருக்க வேண்டும். அதன் பிறகு எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், 1988 89ஆம் ஆண்டு காலப்பகுதியில் 60,000க்கும் அதிகமான இளைஞர்கள், யுவதிகள் கொல்லப்பட்டார்கள். அதில் ஒன்று முக்கியமான வதை முகாமாக இருப்பது பட்டலந்தை வதை முகாம். அது தொடர்பாகவும் விசாரிக்கப்பட்டிருக்க வேண்டும், தண்டிக்கப்பட்டிருக்க வேண்டும். இருந்த போதிலும் கூட எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இந்த நிலைமைகள் இவ்வாறு இருக்கின்ற பொழுது இப்பொழுது இவர் கைது செய்யப்பட்டிருப்பது வேறொரு நிகழ்வுக்கு சென்றதன் காரணமாக மக்களுடைய பணத்தை மோசடி செய்திருக்கின்றார், துஷ்பிரயோகம் செய்திருக்கின்றார் என்பதன் காரணமாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். நாங்கள் ஒரு விடயத்தை இந்த இடத்தில் நாங்கள் சொல்லிக்கொள்ள வேண்டும். அப்போ இந்த நிலைமை தொடர்பாக இன்றைக்கு இருக்கின்ற எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து இது தொடர்பாக பேசப்படுகிற விஷயத்தை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, சுமந்திரன் அவர்களும் கூட மிக தெளிவாக சொல்லுகின்றார்கள், ரணில் விக்ரமசிங்கே அவருடைய கைது நடவடிக்கை ஒரு முரண்பட்ட நிலையை காணக்கூடியதாக இருக்கின்றது என்று, கைது நடவடிக்கை செய்திருக்க கூடாது என்கின்ற தோரணையில் கருத்து வெளியிட்டிருப்பது எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் சுமந்திரன் ஐயாவிடம் மிக தெளிவாக ஒரு விடயத்தை கேட்கின்றோம். நீங்கள் ரணில் விக்ரமசிங்காவின் வீட்டில் இருந்து கொண்டா இந்த பேச்சை செய்கின்றீர்கள்?
ஏனென்றால் கடந்த காலங்களில் தமிழ் இளைஞர்கள் யுவதிகள் படுகொலை செய்யப்படுகின்ற போது, சித்திரவதை செய்யப்படுகின்ற பொழுது, நாலாம் மாடிக்கு பூசா முகாமில் வெட்டி கால் கைகளை உடைத்து நொறுக்குகின்ற பொழுது அந்த நேரத்தில் தமிழ் இளைஞர்கள் எத்தனை பேர் கெஞ்சி இருப்பார்கள், அஞ்சி இருப்பார்கள், ஐயா எங்களுக்கு உயிர் பிச்சை தாருங்கள் என்று கேட்டிருப்பார்கள். உங்களுக்கு தெரியுமா, பட்டலந்தை வதை முகாமிலும் இந்த ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் விஸ்கி அடித்து கொண்டு சித்திரவதை செய்வதை பார்த்து ரசித்த மிருகத்தனமான மனிதன். அந்த நேரத்தில் எத்தனை இளைஞர்கள் அவர்களுடைய காலை பிடித்து ஐயா எங்களுக்கு உயிர் பிச்சை தாருங்கள் என்று ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் யுவதிகள் கேட்டிருப்பார்கள். அந்த அந்த படுபாவித்தனமான செயற்பாடுகளை எடுத்து, அது மாத்திரமல்ல, கடந்த காலங்களில் இன்றைக்கு தமிழ் இளைஞர்கள் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் படுகொலைக்கு காரணமான, அவர்களுடைய சித்திரவதைக்கு காரணமான ரணில் விக்ரமசிங்காவை பற்றி பேசுகின்ற சுமந்திரன் அவர்கள் ரணிலுடைய வீட்டில் இருந்து கொண்டார், ரணிலுடைய பாதுகாவலனாக இருந்து கொண்டார் பேசுகின்றாரா என்ற கேள்வி நாங்கள் அவருக்கு எழுப்ப வேண்டியிருக்கிறோம். எது எவ்வாறான போதிலும் நாங்கள் ஒரு விடயத்தை மாத்திரம் சொல்லுகின்றோம். அண்மையில் குறிப்பிட்டார்கள், பல்வேறு நாடுகளில் அரச தலைவர்கள் இது சம்பந்தமாக பேசினார்கள். அதன் காரணமாக நாங்கள் சிறைச்சாலை வைத்தியசாலையில் இருந்து தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டது கிடையாது. அது வந்து உண்மையிலேயே அந்த அந்த அரச தலைவர்களுடைய வார்த்தைகளை அவமதிக்கின்ற செயலாகும். எனக்கு தெரியாது, இருந்த போதும் கூட எந்த ஒரு தலைவரும் அவ்வாறான நடவடிக்கைகள், அதாவது ஒரு நாட்டினுடைய அரசியல் ரீதியாகவோ சட்ட ரீதியாகவோ தலையிட மாட்டார்கள் என்று நாங்கள் நினைக்கின்றோம். எது எவ்வாறான போதிலும் கூட நாங்கள் நம்புகின்றோம், இப்போது இது நாள் வரைக்கும் இந்த நாட்டில் இருந்த ஒரு சில அரசியல்வாதிகள் தாங்கள் உயர்ந்த இடத்தில் இருக்கின்றோம், தாங்களை யாராலும் நெருங்க முடியாது என்று நினைத்துக் கொண்டிருந்தவர், சட்டம் தாங்களை ஒன்றும் செய்ய முடியாது, சட்டத்தால் தாங்களை அசைக்க முடியாது என்ற நினைத்து கொண்டிருந்தவர்களை இன்றைக்கு நிலைமை மாற்றி அமைக்கின்றது. அந்த மாற்றி அமைப்பதற்கான காரணம் வேறு எதுவுமில்லை, இங்கு இருக்கின்ற மக்கள் தேசிய மக்கள் சக்தியை தெரிவு செய்திருக்கின்றார்கள். தேசிய மக்கள் சக்தியினுடைய தெரிவு என்பதை வேறு எதுவுமல்ல, இந்த திருடர்களுக்கு, மோசடிக்காரர்களுக்கு, மக்களுடைய பணத்தை சூறையாடியவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதாகும். அவ்வாறான நடவடிக்கை எடுக்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்க தோழர் மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள். அதாவது நடவடிக்கை எடுக்கப்படுகின்ற பொழுது யாரும் கையோ முறையோ என்று கத்த வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு எங்களுக்கு தெரிகின்றது வேறு எதுவுமல்ல, எதிர்கட்சிகள் எல்லோருமே சேர்ந்து கொண்டு ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் மறந்துவிடக்கூடாது. கடந்த காலங்களில் இந்த நாட்டில் ஏற்பட்ட பல்வேறு கொள்ளைகள், கொலைகள், மக்களுடைய பண சூறையாடல் எடுத்துக்கொண்டாலும் சரி, விசேடமாக கடந்த காலம் 2015ஆம் ஆண்டு பிணைமுறி மோசடி 1100 கோடி ரூபாய் எடுத்துக்கொண்டாலும் சரி, சீனி மோசடி எடுத்துக்கொண்டு 1700 கோடி ரூபாய் சீனி மோசடி எல்லாமே இந்த ஒன்றாக சேர்ந்து திருடிய கும்பல், அந்த கும்பல் எல்லாமே இன்றைக்கு சேர்ந்து கொண்டு இவர்களுக்கு தெரியும் மீண்டும் இன்றைக்கு சட்டம் நீதி நியாயமான முறையில் இயங்குகின்றது, அது சுயாதீனமாக இயங்குகின்றது. அந்த சுயாதீனமான இயங்குகின்ற பொழுது நிச்சயமாக சட்டம் எல்லோரையும், அதாவது நாட்டில் மோசடி செய்தவர்கள் அனைவரையும் தேடி வீட்டை நோக்கி வருகின்ற பொழுது அவர்கள் சட்டத்தின் முன்னிறுத்தப்படுவார்கள், தண்டிக்கப்படுவார்கள் என்பது தெரியும். அதனால் இந்த திருட்டு கும்பல் எல்லோருமே ஒன்று சேர்ந்தாவது இதை தடுக்கலாமா என்று பார்க்கின்றார்கள். நாங்கள் ஒன்றை சொல்லுகின்றோம், இந்த நாட்டில் இருக்கின்ற மக்கள் கொடுத்த ஆணை, அந்த ஆணையை நிறைவேற்றுகின்ற அரசாங்கமாகவே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இருக்கின்றது. அந்த வகையில் இந்த நிலைமைகளை நாங்கள் தொடர்ந்து முன்னெடுப்பதற்கு தீர்மானித்தோம்.
அதாவது ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச என்ற குடும்பத்தினர் மீது பாரிய குற்றச்செயல்கள் அவர்களை கைது செய்வதற்கு அரசாங்கம் பயப்படுது என்று சொல்லி.
இதுதான் நாங்கள் முதலில் சொல்ல வேண்டும் என்னவென்றால், அதாவது நாங்கள் ரணில் விக்ரமசிங்காவை கைது செய்வதற்கு முதல் நாங்கள் எல்லாம் அரசாங்கம், அது சட்டம், அவர் மீது சட்டங்கள் பாய்வதற்கு முன்னு சொன்னார்கள், ரணில் விக்ரமசிங்காவை நெருங்க முடியாது, தொட முடியாது, அவர் சர்வதேச ராஜதந்திரம் தெரிந்தவர், நரித்தனமானவர், அவரோடு விளையாட முடியாது என்று கூறினார். இப்பொழுது அவர்களுக்கு எல்லோருக்கும் தெரிய வந்திருக்கின்றது, அவ்வாறு கூறிய என பெரிய புள்ளி என அருதிய, சர்வதேச நண்பர்கள் இருப்பதாக கருதிய, தனது மூளை நரித்தனமான மூளை என்று கருதிய அவரே கைது செய்யப்பட்டிருக்கின்ற பொழுது இன்றைக்கு ராஜபக்சாக்கள் ஆட்டம் கொண்டிருக்கின்றார்கள். அப்போ அந்த வகையில் நிச்சயமாக அது நாங்கள் சொல்லுகின்றோம், எதிர்வரும் நாட்களில் இடம்பெறுகின்ற என்கிட்ட இது தொடர்கதை. அப்போ அந்த தொடர்கதையில் இந்த நாட்டுக்கு மோசடி செய்த அது ராஜபக்சாவா ரணிலா யார் என்ற கடை கிடையாது. மோசடி செய்த மக்களுடைய சொத்துக்களை சூறையாடிய அனைவரும் படிப்படியாக படிப்படியாக சிறைக்கு செல்வது தவிர்க்க முடியாது.
இதில் வந்து நீங்கள் தெற்கு அரசியல்வாதிகளை மட்டும் டார்கெட் பண்ணுற மாதிரி இருக்குல்ல, வடக்கில் இருக்கிற ஊழல்வாதிகளை இப்போ
ஒரு விடயம் இருக்கின்றது. அது ஏன் கேட்டால் இதை நான் சொல்லாமல் இருக்கின்ற என்னவென்றால், நிச்சயமாக இன்னும் ஒரு சில வாரங்களில் வடக்கிலும் அவ்வாறான ஒரு சில அரசியல்வாதிகளுடைய வாழ்க்கையில் வசந்தம் பிறக்கும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். அது தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது வேகமாக இன்றைக்கு மக்கள், அதாவது இவர்கள் மீது என்ற குற்றச்சாட்டுகள், மறைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் எல்லாமே வேகமாக மக்கள் இன்றைக்கு அல்லது அதற்குரிய அதிகாரிகள் எல்லோருமே முன் வந்து எங்களிடம் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதில் அவை அனைத்தும் இன்றைக்கு எங்களுடைய சட்டத்துறை ஆய்ந்து கொண்டிருக்கின்றது. அவ்வாறு ஆய்வு முடிவின் பொழுது நிச்சயமாக அந்த அந்த திருடர்களுடைய வாழ்க்கையில் வசந்தம் தேடி வரும் என்று தான் நாங்கள் நினைக்கிறோம்.
யார் அந்த அரசியல்?
யாருன்னு சொல்லுங்க.
சொல்லுங்க, காலம் சொல்.